DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
9 9 ஒரு தரம் 9 6.
Ranipet மாவட்டத்தில் 20 காவல் நிலையங்கள் உள்ளன. இந்த காவல் நிலையங்களில் மதுவிலக்கு குற்ற வழக்குகளில் சிக்கிய 33 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வாகனங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி தலைமையில் ஆயுதப்படை மைதானத்தில் கடந்த 30ஆம் தேதி ஏலம் விடப்பட்டது. ஏலம் கோர விருப்பம் உள்ளவர்கள் டெபாசிட் தொகை 2000 ரூபாய் செலுத்தி ஏலம் கோர வேண்டும். ஏலத்தொகையுடன் தனியாக 18% GSTயும் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்ததும் ஆயுதப்படை மைதானத்தில் நடக்கும் ஏலம் விடும் நிகழ்ச்சிக்கு ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்தனர். அப்போது அங்கு வந்த வாழைப்பந்தல் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர், என்னுடைய இருசக்கர வாகனத்தை எனக்கே ஏலம் விட வேண்டும். என்னுடைய நண்பர் ஒருவரிடம் வாகனத்தை கொடுத்து அனுப்பினேன். அவர் சுப நிகழ்ச்சிக்கு ஒன்றுக்கு மதுபாட்டில் வாங்கி வந்தபோது போலீசார் பிடித்து விட்டனர். எனவே என்னுடைய இருசக்கர வாகனத்தை எனக்கே தர வேண்டும் என்று போலீசாரின் காலில் விழுந்து கதறினார். மேலும் ஏலம் எடுக்க வந்தவர்களிடம் கையெடுத்து கும்பிட்டு யாரும் ஏலம் கேட்க வேண்டாம் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார். ஆனால் அதையும் மீறி குறிப்பிட்ட தொகைக்கு ஏலம் போனது. அதன் பிறகு அந்த வாகனம் வாழைப்பந்தல் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞருக்கே ஏலமாக தரப்பட்டது.
9 9 ஒரு தரம் 9. Honda Dio TN 97 PH 6 8,000 8 9,000 9 9 ஒரு தரம் 9 9 ரெண்டு தரம். டோக்கன் நம்பர் 30 9 9 மூணு தரம்.
அதன் பிறகு அங்கு வந்த அரக்கோணத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் தவணையில் வாங்கிய இருசக்கர வாகனம் மதுவிலக்கு வழக்கில் சிக்கியது. அந்த வாகனத்தை எனக்கே தர வேண்டும் என்று போலீசாரிடமும் ஏலத்துக்கு வந்திருந்தவர்களிடமும் கெஞ்சி கேட்டுக்கொண்டார். ஆனால் அதையும் மீறி சிலர் தொகையை உயர்த்தி கேட்டனர். இதனால் அந்த வாகனத்தின் விலை 20,000 ரூபாயில் இருந்து 34,000 ரூபாய் வரை உயர்ந்தது. அப்போது கூட்டத்தில் இருந்த நபர், அந்த அம்மா தான் கெஞ்சி கேட்குறாங்கல்ல, அப்ப கூட மனசாட்சி இல்லாம ஏலம் கேட்குறீங்களே என அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பேசினார். இதனால் அங்கு சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு போலீசார் தடாலடியாக ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு அந்த பெண்ணுக்கு சொல்லி ஏலமாக வாகனத்தை கொடுத்து விட்டார்கள். இந்த சம்பவங்கள் ஏலம் விடும் இடத்தில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
6 14.
14, 20,000, 20, 20 ஒரு தரம், 20, 21, 21 ரெண்டு தரம், 23, டோக்கன் நம்பர் 19, 23, 23, 24, டோக்கன் நம்பர் 52, 25, 26, 5 வந்து 26, 27, 69, 28, 28, 28 ஒரு தரம், 28, 29, 29, 84, 82 டோக்கன் நம்பர் 29, 29, 30, 30 5 டோக்கன் நம்பர் 30, 30 ஒரு தரம், 30, 30 ரெண்டு தரம், 31, 31 டோக்கன் நம்பர் 5, 31, 31, 32, டோக்கன் நம்பர் 22, 33.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.